இங்கே பார்த்தால் தெரியும், நான் ஏற்கனவே குறிப்பிட்ட அந்த சோகமான சம்பவம் நடந்த அந்த இறந்தவருடைய அந்த தம்பியினுடைய
அப்ப இதை வேற வந்து டோச்சை பார்த்து கண்டுபிடிக்கலாம், ஆள் எங்க போயிட்டாரு என்ன செய்யறாருன்னு காணையில. அப்ப
இது 1000, இது 500, அது 800 ரூபா. இதே 300க்கும் மேற்பட்ட கணம் வேண்டாம், 2200 ரூபாய் கொம்பனி எடுக்கும்.
மேல நிற்கிறார்கள் குறிப்பிட்ட டைம் இருக்கு, அவைய ஒழும்பு நம்ம ஒழும்பு இல்லையான்னு பாக்குறது.
கடலுக்கு செல்லக்கூடிய படகுகளை உரிய முறையிலே பராமரிக்க வேண்டிய அவசியமும் இந்த மீனவர்களுக்கு இருக்கின்றது.
சில இடங்கள்ல வந்து தொழிற்செய்யறதால சின்ன மீன்கள் எல்லாம் அழியுதല്ലോ.
சரி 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 சரி
அப்ப இந்த மீன் வந்து இதுல வந்து பெரிய மீன் தான் படும்.
சரி, ஓகே ஓகே.
அப்ப பெரிய கண்டான,
அதாவது வந்து மீன் வளத்துக்கு பாதிப்பில்லாத வேலை இல்லாவிட்டால் இன்றைய நாளில், அதாவது ஞாயிற்றுக்கிழமையிலே இந்த பகுதிக்கு உள்ளே வர முடியாத ஒரு நிலை இருக்கும்.
பாதிப்பில்லாத விலை.
அவ்வளத்துக்கு கூட்டம் வந்து இங்கே வந்து முண்டி அடிப்பார்கள். இன்றைய நாளிலே அந்த சோகமான சம்பவம் நடந்ததால் இந்த பகுதியானது யாருமே இல்லாமல் வெறிச்சோடி போய் கிடப்பதை நாங்கள் இப்போது காண்கின்றோம். அதாவது இந்த வலையில படக்கூடிய மீனின் அளவு வந்து இந்த மீன் தான், இதை விட சின்ன மீன் வந்து படாது. வணக்க மக்களே, நான் இப்போது யாழ்ப்பாணம் காக்கதீவு பகுதிக்கு வந்திருக்கின்றேன். காக்கதீவு இறங்குதுறை தான் இந்த துறை. அதாவது இந்த பகுதியிலே இரண்டு இறங்குதுறைகளும் இரண்டு சந்தைகளும் இருக்கின்றன. ஒன்று வந்து காக்கதீவு இறங்குதுறை, அதற்கு அருகில் இருக்கக்கூடிய காக்கதீவு சந்தை. இதுதான் காக்கதீவு துறைமுகமும் காக்கதீவு சந்தையும். இதற்கு அடுத்ததாக இருக்கக்கூடியது சாவற்கட்டு துறைமுகம். சாவற்கட்டு துறைமுகத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய சந்தையாக அதற்கு அருகில் இருக்கக்கூடிய சந்தை இருக்கின்றது. ஏற்கனவே சாவற்கட்டு சந்தை என்பது சுதுமலை ஆனைக்கோட்டை பகுதிகளுக்கு இடையிலே அமைந்திருக்கக்கூடிய ஒரு சந்தையாக இருக்கின்றது. நான் வந்திருக்கக்கூடிய இந்த வேளையிலே எவ்வாறான நடவடிக்கைகள் இந்த சந்தையிலே இடம்பெறுகிறது என்பதை பார்க்க போகின்றோம். ஒரு சோகமான சம்பவம் ஒன்று இந்த பகுதியிலே நடந்திருக்கின்றது. அது என்ன விடயம் என்பதையும் பார்க்க போகின்றோம். இப்போது ஒரு பகுதியிலே வந்து ஏலம் போட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இன்றைய நாளிலே இந்த பகுதி வந்து மிகவும் சோகமாக காணப்படுகின்றது. அதாவது அந்த பகுதியிலே தற்போது கொண்டு வரப்பட்ட மீன்கள் 2300க்கு ஏலம் கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். அந்த விலைக்கு போய்விட்டதாக தெரிகின்றது. அதாவது இந்த பகுதியானது இன்றைய நாளிலே வழமைக்கு மாறாக காணப்படுகின்றது. அதாவது வழமையான நாட்களிலே இந்த பகுதியில வந்து அதிகமான கூட்டம் இருக்கும். இன்றைய நாளிலே பலர் கடலுக்கு செல்லவில்லை. ஆதலால் இங்கே தற்போது விற்பனை நடவடிக்கைகளும் குறைவாகத்தான் காணப்படுகின்றன.
கடலுக்கு செல்லக்கூடிய படகுகளை உரிய முறையிலே பராமரிக்க வேண்டிய அவசியமும் இந்த மீனவர்களுக்கு இருக்கின்றது. அதனுடைய இயந்திரங்களையும் உரிய முறையிலே பராமரிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் வந்து அனைவருக்கும் இருக்கின்றது. அந்த வகையில இப்போது வந்து ஒரு அண்ணா வந்து இங்கே வந்து இயந்திரங்களுக்கான அந்த எண்ணெயை வந்து விசிறி கொண்டிருக்கின்றார். அண்ணா ஓயிலா? சரி சரி. காலை வேளையிலே இந்த வலைகள் மூலமாக பிடிக்கப்பட்ட மீன்களை கரைக்கு கொண்டு வந்துவிட்டு விளங்கலை கிட்ட வரட்டும். நான் இப்போது உள்ளே செல்ல வேண்டும். பாருங்கள், இந்த கடற்கரையானது எவ்வாறு காணப்படுகிறது என்பதை பாருங்கள். இவ்வாறான இடங்களில் தான் இப்போது இந்த மீனவர்கள் வந்து தமது தொழிலை வந்து நெருக்கடிகளுக்கு மத்தியில் செல்கின்றார்கள். பாருங்கள், கால் வைக்கும் போது புதைகின்றது. இதனால் இங்கே இருக்கக்கூடியவர்களுக்கு தோல் நோய்கள் கூட வரக்கூடிய அபாயம் இருக்கின்றது. நான் வரக்கூடிய இந்த வேளையிலே பாருங்கள், கடலுக்கு சென்று காலை வேளையிலே மீன்களை பிடித்து வந்த வலைகளை வந்து இப்போது மீண்டும் சுத்தப்படுத்தி படகின் உள்ளே ஏற்றுகின்றார்கள். அதாவது மீண்டும் இவர்கள் தொழிலுக்கு செல்ல வேண்டும். இவர்களோடு நாங்கள் பேசி பார்க்கலாம். தம்பி வணக்கம்.
வணக்கம்.
நான் வருகின்ற போது நீங்கள் வலைகளை சுத்தப்படுத்தி மீண்டும் வந்து உள்ளே வந்து போட்டு கொண்டிருக்கிறீர்கள். அந்த பகுதியில் நிற்கும் போது சொன்னீங்கள், இந்த வலை தான் வந்து தடை செய்யப்படாத ஒரே ஒரு வலை என்று. இந்த வலையை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
இந்த வேலை காற்று கொஞ்சம் வேகமாக வீசினா தான் இந்த வேலையை கொண்டு நாங்கள் தொழில் செய்யலாம். இப்போ காற்று சீராகுனா வந்து இந்த தொழில் நாங்கள் செய்ய இயலாது. அப்போ காற்று கொஞ்சம் நின்றா இந்த தொழில் கொண்டு போவோம்.
அதான் இந்த விலைக்கு என்ன வித்தியாசம் மற்ற விலையில விட?
இது வந்து சின்ன மீன்கள் வந்து அழிகிறது குறைவு.
சின்ன மீனுங்கள் வந்து, அதாவது குஞ்சு மீன் எல்லாம் பிடிபட்டு வந்து அழிஞ்சுவோம்.
சின்ன மீன்கள், குஞ்சு மீன்கள் இன அழிப்பு கொஞ்சம் குறைவு இந்த விலையால.
சரி சரி.
மீன் இனப்பெருக்கம் வந்து கூடுமே ஒழிய என்ன சொன்னா சில இடங்கள்ல வந்து தொழில் செய்யறதால சின்ன மீன்கள் எல்லாம் அழியுதல்லோ.
சரி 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 சரி
அப்ப இந்த மீன் வந்து இதுல வந்து பெரிய மீன் தான் படும்.
சரி, ஓகே ஓகே.
அப்ப பெரிய கண்டான
அதாவது வந்து மீன் வளத்துக்கு பாதிப்பு இல்லாத விலை.
பாதிப்பு இல்லாத விலை. ஏன்னா இப்ப தடை செய்ய சொல்லி சில தொழில்கள் எல்லா தொழிலையும் சொல்லிருக்காங்க, தடை கொஞ்சம் செய்யணுமெண்டு.
இனப்பெருக்கம் குறையுதுன்னு தடை செஞ்சு
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதான் ஏற்கனவே வந்து இந்திய மீனவர்கள் பிரச்சனை ஒன்று இருக்கு, அள்ளி கொண்டு போய் நம்ம.
ஓ, இந்திய மீனவர் வந்து எங்கட இல்லைய வாரணம் ஒரு பிரச்சனை வந்து இருக்குது தானே.
ஓ,
அப்ப அந்த பிரச்சனையும் மற்ற அதன் படி இது நாங்கள் கொஞ்சம் செய்யறோம், எங்களுக்கும் பிரச்சனை இல்லை, அரசாங்கத்துக்கும் பிரச்சனை இல்லை தானே.
காத்து வேகமா வீசினா தான் இந்த
காற்று வேகமாக வீசா தான் அது சொல்லிதான். சரி சரி.
தடை இல்லாத தொழில்.
மற்றது என்ன, நேற்று ஒரு இறப்பு நடந்திருக்கு. ஒரு
அது வந்து அகல விலை, அகல விலை கலங்கண்டி.
கலங்கண்ணி விலை என்ன?
இந்த பைப்பு இதுல கிடக்கு, இந்த பைப்பு ஊண்டி ஆழ்கடல்ல கொண்டு ஊன்றது, ஊண்டி அது கீழே சுழி விடுறது.
பைப்புகளை ஊண்டியோ? ஓ, ஆ,
சுழி ஓடித்தான் அது வந்து அந்த கடிப்பு மாதிரி கிடக்கு. இந்த இதுல மேலே பாருங்க, இந்த வெள்ளத்துல சுத்தி கிடக்கு இந்த கடிப்பு, இந்த வெள்ளத்துல கிடக்கு இந்த கடிப்பு, இதுதான் கடிப்பு.
எது? ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது வந்து கீழே நிலத்துக்கு அப்படி கொண்டு போறது.
ஆ
அப்ப அதை கீழே கொண்டு போய் ஆள் கணக்குக்கு தெரியாம வந்து கீழே போந்துட்டார்.
ஆ,
போந்துட்டு ஆளுகளை மேலே ஒழுங்கு வரையலாம் போயிட்டு
எவ்வளோ இது கண்டுபிடிச்சது?
உடனே கண்டுபிடிச்சாச்சா. நான் அவர் அந்த கடைசி மூச்சு மட்டும் கீழே ரெண்டு வேலை செய்யறது தானே.
சரி சரி சரி.
அப்ப எழும்பும் போது கடைசி மூச்சு தான் எழும்புறது. அப்ப அந்த நேரம் விலையில மாட்டப்பட்டா மூச்சு பத்தாம போயிட்டு ஆழ்கடல்
ஆழ்கடல் என்ன கிட்டத்தட்ட எவ்வளவு தூரம் முள்ளுக்கு இருக்கிறது? எவ்வளவு நேரம் இதுக்கு இருக்க வேண்டும்?
உள்ள என்ன வந்து சில பேர் வந்து ஒரு எப்படி பார்த்தாலும் இப்போ அந்த தொழிலுக்கு வந்து ஒரு
ராமத்தாலம் 10 நிமிஷம் தான்.
3 நிமிஷம் இருக்கிறன்றத விட ஒரு நிமிஷத்துக்குள்ள 1.25 நிமிஷத்துக்குள்ள போய் வரணும் கீழே. அந்த மூச்சுக்குள்ள போய் வரணும். அப்ப அந்த டைமுக்கு வந்து அவர்கிட்ட மூச்சு பத்தாம போயிட்டுது.
சரி சரி.
அப்ப அதோட வந்து கடிப்புக்கே மாட்டுப்பட்டோம்னா கலக்கு கடல் கடல் கலக்குக்கு வந்து எதால வாரம்ன்றது தெரியாம போயிட்டுது.
வலை ஆளை சுத்தினத்தோட
அப்ப விலை மாலையில சுத்தினோட
அப்புறம் என்ன ஆளை தேடி பார்த்தா காண இல்லை.
ஆளை இப்ப மேல நிக்கிற வந்து பாப்பணும் என்ன, அப்ப என்ன ஆளை ஒழும்பேல ஏண்டி போட்டு போயிட்டு
ஆளை ஒழும்பேலன்றக்காண்டி கீழே போய் பார்த்தா
அதாவது அந்த குறிப்பிட்ட நேரத்துல வந்து ஆள் எழும்பே இல்லை.
நம்ம ஓ எலும்பேல ஏண்டி போட்டு போய் தேடி பார்த்தா ஆள் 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 கீழே போயிட்டார், தண்ணி கீழே.
ஒழும்பேல கீழே பைப்பு
அப்ப என்னன்னு சொன்னா மேல நின்று கடல் கொஞ்சம் தெளிவா இருந்திருந்தா டோச்சு கீழே கொண்டு போறது தானே இதோ.
இரவுதான் நடந்த சம்பவம்.
அப்ப இதை வேற வந்து டோச்சை பார்த்து கண்டுபிடிக்கலாம் ஆள் எங்க போயிட்டாரு என்ன செய்யறாருன்னு இன்னும் காணையில. அப்ப கலக்குக்கு வந்து லைட்டும் தெரியல.
Right right right.
அப்ப தெரியாம போனா அந்த கடிப்பு வேலையை மாட்டுப்பட்டு
மேலே நிற்கிறார்கள். குறிப்பிட்ட டைம் இருக்கு, அவைய ஒழும்பு நம்ம ஒழும்பேலையான்னு பார்க்கறது. அப்போ அந்த டைம்ல அவர் ஒழும்பாட்டி அவைய டவுட் இல்லை, ஆரண்டாலும் டவுட்ல போய் பார்க்கும்.
சராசரி வந்து ஓ
அதாவது ஒரு மனுஷனால இவ்வளவுதான் தாக்கு பிடிக்க இயலும்.
தாக்கு பிடிக்க இயலும்.
மேலே இருக்காங்களே
அதுக்கு பிறகு வராட்டி சந்தேகப்பட்டு உள்ளுக்கு போய்
இப்ப அவ ஓ சந்தேகம்
சந்தேகப்பட்டு
பார்க்கணும்.
அவற்றை மூச்சு எவ்வளவு தம் இருக்கோ அவ்வளவு நேரத்துக்கு கீழே நிற்கணும்.
அவை உயிரோட இருந்தாலும் உயிரோட இல்லாட்டியும் அதை பார்க்க
பார்க்க தான் வேணும்.
அப்ப அதுக்கு ஆளை காணையில அதான் பனையில விழுந்தவனை
சும்மா சொல்றான் என்ன மீன் பிடின்னு சொல்லி இவ்வளவு கஷ்டம் இருக்காது.
அது
அதான் சொல்லுவாங்க, பனையில விழுந்தவன் வந்து தரையில கண்டுபிடிக்கலாம், கடல்ல விழுந்தவனை.
இந்த தொழிற்குடியே உயிரை பணம் வச்சா தொழில் போறது.
அதான் அதான் அதான்.
எல்லா
இந்த வீடியோ கொண்டு வந்து ஒரு மணி நேரம் எங்களோட போகும்போது வந்தீங்கன்னு சொன்னா அலைக்கடலை பார்த்து தெரியும் போட்டு என்ன மாதிரி போகுது என்ன மாதிரி வருது.
ஒவ்வொரு அலையும் என்னப்பா ஒரு போட்டு தூக்கி எரிஞ்சுன்னு அவர் ஆளை தூக்கி அங்கே போட்டு அகல அகல என்ன
அதாவது எந்த கடலுக்கு போற நீங்கள்?
இங்க இருந்து நாங்க வந்து
பாலதீவு அக்கறை
பூநகரி கிட்ட.
பாலதீவு கக்கடதீவு பூனை இப்ப
பூநகரி கிட்ட.
மூணாயிரம்
நாங்க வந்து இப்ப மன்னாருக்கு போற ஒழுங்கு இருக்குல்ல,
நெடுந்தீவு.
மன்னார் ஒரு
விடத்தல் தீவு, ஓ விடத்தல் தீவு,
இந்து சமுத்திரத்துக்குள்ள போவீங்க.
மன்னார்
மன்னார் மூண்டாம்பூட்டி அப்படியே அந்த சைட்டால போற ஒரு நடுப்பகுதியில நாங்க நிக்கிறோம்.
சரி சரி.
நெடுந்தீவு மன்னார் அந்த பக்கம்
இந்த துறைமுகம் வந்து நிறைய காலமாக இருக்கக்கூடிய துறைமுகம்.
ஓ இது
ஏராளமான மீனவர்கள் வந்து இதால வந்து பயன்பெறுகிறார்கள்.
ஓ
என்ன காரணத்துக்கான இந்த எல்லாம் சேரும் சகதியுமா கவனிப்பு இல்லாம கிடக்கு?
இது வந்து என்னன்னு சொன்னா இது வந்து இப்ப இந்த சோழ காத்து நிக்குதுல்ல, இந்த சோழ காத்துக்கு வந்து இந்த பாசி வந்து அடைகிறது.
ஆமாம், அதாவது சாதாளன்னு சொல்லிடணும்.
ஓ இந்த இதான் இது வந்து அடிக்கும். இப்ப இந்த அந்த காத்துக்கு போயிடும்.
ஆ
அப்ப ஆனா இதுக்கு வந்து என்ன ஒரு பிரச்சனை என்னன்னு சொன்னா இப்ப நாங்க இப்படி இது கஷ்டப்படுறதுக்கு
வாடகை
ஆ
இதை கொஞ்சம் விளத்தி கொஞ்சம் ஆவர் மாதிரி கொஞ்சம் அடிச்சு தந்தா ஒரு தண்ணி மட்டும் அந்த மட்டும் போய் மண்ணுகள் பறிச்சு கொஞ்சம் எடுத்தா நாங்க வந்து தரையில நிக்கலாம், போட்டு வந்து பாசில இருந்தாலும் பிரச்சனை இல்லை.
சரி சரி.
இப்ப
நீங்க வந்து கதைக்கல இப்ப மீன்பிடி அமைச்சர் இப்ப யாழ்ப்பாணத்துல அதிகமாக தனது காலத்து.
எல்லாரும் கதைப்பாங்க, எல்லாரும் செய்வாங்க. இது அந்த இதுல ஒரு பாலம் இருக்கு, அந்த பாலத்தை பாருங்க.
ஓ
அது வந்து எனக்கு ஒரு குறிப்பிட்ட வயசுல, எனக்கு ஒரு 8-9 வயசுல அந்த பாலம் போட்டாங்க.
ஆ
அப்போ அது வந்து அதுக்கு பிறகு போடல. அப்போ இது வந்து பத்தாது.
சரி சரி.
அப்போ அந்த காலத்தில் அவையில் போட்டவ அப்போ குறுகிய ஒரு கொஞ்சம் தொழிலாளிகள் இருந்தவ.
ஓ,
இப்போ வந்து அதிகபட்சமாக தொழிலாளிகள் கூட்டிட்டு நம்ம. அப்போ அதுக்கு வந்து இந்த பழம் பத்தாது. அதில் வச்சு எல்லா வள்ளமும் கொண்டு வந்து செய்யலாது.
கட்டையில ஆமாம்.
அதே மாதிரி கொஞ்சம் அகட்டி அடிச்சு விட்டா தான் கொஞ்சம் எட்டமட்டமாக வள்ளத்தை விட்டு கொஞ்சம் நெருக்கடி இல்லாமல் போகும்.
இந்த கோரிக்கையை வந்து நீங்க வைக்கலாம் தானே மீனவ சங்கம் அமைப்பு சார்பா?
மீனவ சங்கமாக எல்லா இடத்துலையும் கதைக்கிறது. இப்போ நீங்கள் கேட்குற பதில தான் நாங்களும் எல்லா இடமும் சொல்கிறோம்.
சரி சரி
அதுக்கேற்ற எங்கள்கிட்ட இருந்து பதில் கிடைக்குது, ஆனால் அதுக்கேற்ற விட இல்லை.
சரி சரி.
பதில் மட்டும்தான் சொல்கிறோம், கேள்வி மட்டும்தான் நாங்கள் சொல்கிறோம்.
கேள்வி மட்டும்தான்
அதுக்கேற்ற ஒரு இது இல்லை எங்களுக்கு, பதிலும் வரையில.
நீங்க கேள்வியை கேட்குறீங்களா, ஆனா சரியான பதிலும் வேற இல்லை, உரிய நடவடிக்கையும் எடுக்கல.
ஓ,
சொல்லி போன மொழியோ ஒரு ஆனா ஏற்பாடுகள் இல்லை.
அதாவது இந்த விலையில படக்கூடிய மீனுடைய அளவு வந்து இந்த மீன் தான். இதை விட சின்ன மீன் வந்து படாது. அதால வந்து மீன் வளம் எப்பவுமே பெருகி கொண்டிருக்கும், எல்லாருக்கும் வாழ்வாதாரம் கிடைக்கும், யார்த்த தொழிலும் பாதிக்கப்படான்னு சொல்றீங்க. சரி சரி
எங்களை காக்கை துறையில கட்டப்படி நாங்கள் வச்சிருக்கோம்.
சரி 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 சரி. இது என்ன பேர மீன் தானே அது? இந்த என்ன விலை போகுது கிலோ? கிலோ 1000 போதா? ஆனா இன்றைக்கு என்னென்ன, அதாவது இன்றைக்கு வந்து ஆட்கள் கடலுக்கு போனது குறைவு, இங்க வந்ததும் குறைவு. விலையை சொல்லுங்க, என்னென்ன விலை இன்றைக்கு?
விலை இந்த கனவா என்ன வளமையா இது ஒரு 1500 ரூபாய் தான் போறது.
ஆ
இன்றைக்கு கடலுக்கு போனது இந்த தொழிற்பாடு குறைவேண்டபடியே இந்த 2000 ரூபாய் போயிருக்கு இந்த கனவா.
சரி சரி
இல்லாட்டி கனவா கொஞ்சம் கூடுதலாக வருமெண்டா 1500 ரூபாய் போடும்.
சரி சரி.
இதே 300க்கும் மேற்பட்ட கனவாண்டா 2200 ரூபாய் கொம்பனி எடுக்கிறாங்க.
ஆ
இது 300க்கும் மேற்பட்டதுண்டா இந்த கனவா.
சரி சரி.
அப்போ அதால இந்த கொஞ்சம் விலை கொஞ்சம் இது.
அப்ப இறால் நண்டு.
நண்டு வந்து சரியான நம்பர் 1 நண்டு 2500 ரூபாய் சரியான நம்பர் 1 நண்டு.
ஆ ஆ
அதாவது நம்பர் 3 நம்பர் 4 எல்லாம் அது வந்து 1500 ரூபாய்.
சரி சரி.
மற்றது இந்த பங்கு கணக்கு தான், கிலோ கணக்கு இல்லை. இங்கே மீன் வந்து இங்கே கிலோ கணக்கு இல்லை, இப்படி பங்கு கணக்கு தான் கொடுக்குறது.
ஆமாம் ஆமாம். ஓ சரி, இந்த பங்கு எவ்வளவு இது?
இது 1000, அது 500, இது 1000, இது 500, அது 800 ரூபா, அது அவ்வளோ பாரு 1000 ரூபா, ஒட்டி 500 ரூபா, அந்த பாரு அங்கே தொங்கல் நடக்கிற பாரு 500 ரூபா.
ஆ
இந்த கொஞ்சம் மீன் விலையால இப்படி இப்படி இல்லாட்டி
சரி சரி. நம்மள குழப்பம் இல்லை, இந்த விலையை மட்டும் சொல்லுங்க.
இது கை மீனங்கோ இதண்டா உங்களுக்கு ஒரு 1000 ரூபா வரும் சின்ன மீன்.
இந்த மீன்
இதண்டா ஒரு 3500 ரூபா 4000 ரூபா வரும்.
அப்படியா? சரி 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 அண்ணா, நன்றி.
சரி.
நான் ஏற்கனவே சொன்னதின்படி இங்கே பாருங்கள், சந்தை வந்து வெறிச்சோடி போய் கிடக்கின்றது. அதாவது சக தொழிலாளி ஒருவருடைய மரணத்துக்கு அஞ்சலி செலுத்தும் முகமாக இந்த சந்தையானது இன்று முழுமையாக பூட்டப்பட்டு வெறிச்சோடி போய் கிடக்கின்றது. இல்லாவிட்டால் இன்றைய நாளில், அதாவது ஞாயிற்றுக்கிழமையில இந்த பகுதிக்கு உள்ளே வர முடியாத ஒரு நிலை இருக்கும். அவ்வளவுக்கு கூட்டம் வந்து இங்கே வந்து முண்டி அடிப்பார்கள். இன்றைய நாளிலே அந்த சோகமான சம்பவம் நடந்ததால் இந்த பகுதியானது யாருமே இல்லாமல் வெறிச்சோடி போய் கிடப்பதை நாங்கள் இப்போது காண்கின்றோம்.
சாவல்கட்டு துறைமுகம் அன்புடன் வரவேற்கிறது என இங்கே ஒரு பலகை வைக்கப்பட்டிருக்கின்றது. இங்கே பார்த்தால் தெரியும், நான் ஏற்கனவே குறிப்பிட்ட அந்த சோகமான சம்பவம் நடந்த அந்த இறந்தவருடைய அந்த தம்பியினுடைய இங்கே அஞ்சலி வந்து இங்கே வைக்கப்பட்டிருக்கின்றது. சீவரத்தினம் சந்தோஷ் இவரால் அந்த கடலிலே மாட்டி உயிர் நீத்தவராக இருக்கின்றார். கிட்டத்தட்ட எத்தனை மணிக்கு நீங்கள் போவீங்க இங்கே கடலுக்கு? இங்கே இருந்து 12 மணி, இரவு 12 மணிக்கு,
12 மணிக்கு வலி. இல்லை இல்லை,
பகல் 12 மணிக்கு போகணும்.
மத்தியானம் 12 மணிக்கு வலிக்கிறீங்க.
12 மணிக்கு வலிக்கிட்டு இந்த டைம்
இந்த டைம் தான் இங்கே வரும்.
சரி சரி. அடுத்த நாள் முடியாக்காதான் இந்த வருவீங்க.
6 மணிக்கு இங்கே கரையணும். இரவு ஃபுல்லாக கடல்ல.
சரி சரி. இப்போ வந்து இந்தியாவிலேருந்து வரக்கூடிய மீனவர்கள் வந்து இங்கே உள்ள கடல் வளத்தை வந்து வழி தள்ளினோம். அதாவது குஞ்சு மீன்ல இருந்து எல்லாமே அள்ளப்படுது, சிப்பி சோகி சங்கி எல்லாம். நீங்கள் வந்து இங்கே உள்ள கடல் வளத்தை வந்து சின்ன மீனை பிடிக்கக்கூடாதுன்னு சொல்லி இந்த பெரிய விலையை போட்டு பெரிய மீனை மட்டும் பிடிக்கிறதுக்கு என்ன காரணம்?
இனப்பெருக்கம் அதிகமாக இருந்தால் தான் நாங்கள் இன்னொரு நாளைக்கு இன்னொரு நேரமும் நாங்கள் உழைக்கலாம்.
இப்போ நாங்கள் செய்கிறோம். இப்போ எங்களுக்கு பின்னால் வர சந்ததி என்ன செய்யறது?
சரி சரி சரி. நீங்கள் மேலே சரியா யோசிக்கிறீங்க.
அதுக்கு நாங்கள் எங்களுக்கு பின்னால் வர சந்ததி பாதிக்கப்படக்கூடாதுன்றதுக்காக இதை நாங்கள் செய்கிறோம்.
இப்போ நாங்கள் செய்கிறோம்னு மற்றவங்களும் அவங்கள்ட்ட உழைப்பும் நாங்கள் கெடுக்கக்கூடாது.
அது சரி.
ஒன்று ரெண்டு பேர் என்ன வர மேலே நீ என்ன செய்யறது போட்டு இப்போ சும்மா நோமலா இந்தியா வருதுன்னு சொல்லி அதை தடுக்கிறதுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
இந்த கடலை நம்பி தான் இவ்வளோ ஆயிரம் மக்கள் இருக்கிறாங்க.
அப்போ அவன் பக்கத்து நாட்டுக்காரன் வந்து கூட கொள்ளையடிச்சுன்னு போய் வந்து ஊருக்கு நாட்டில் இருக்கிறவன் வந்து என்ன செய்வான்? தானும் ஏதாவது வழியை பார்ப்பான்.
அது அதான் அதான் சட்டவிரோதமாக ஏதாவது பாவி யோசிப்போம்.
அப்போ அதை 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 சட்டவிரோதம்னு சொல்லி சில பேரை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. அரெஸ்ட் பண்ண இடத்துல அவங்களுக்கு தான் தெரியும் அவங்களுக்கு வழி வேறையும் அனுபவிக்கிறாங்க.
சரி, உண்மையில ஒரு பாராட்ட வேண்டிய விஷயம். அதாவது எதிர்கால சந்ததியை நினைச்சு நீங்கள் அந்த குஞ்சு மீன்களை விட்டு விட்டு பெரிய மீன்களை தான் பிடிக்கிறீங்க.
இல்லைண்ணா, இப்போ இனப்பெருக்கம் அழிஞ்சிட்டு போகும். இப்போ எங்கட முதல் இந்த உலகத்துக்கு இந்த அந்த கரைக்கு போனால் எங்களோட அப்பாக்கள் காலத்தில் வந்து இவ்வளவு மீன் கொண்டு வருவாங்க. இப்போ நாங்கள் அவ்வளவு மீன் கொண்டு போயில எங்கேயோ அப்போ எங்களுக்கு பின்னுக்கு வர சந்ததி எங்கே போகிறது?
எங்கேயோ போகிறோம்.
அதாவது இப்ப கொண்டு வர மீனை வந்து ஒரு காலத்துல வந்து கிட்ட பிடிக்கலாம்,
கிட்ட முடியும். 5 லிட்டர் மண்ணெண்ணையோட விஷயம் முடியும்.
5 லிட்டர் மண்ணு. இப்ப வந்து நீங்க அதே மீனுக்காக நிறைய தூரம் 50 கிலோமீட்டர் போனீங்க.
இப்போ 50 லிட்டர் மண்ணெண்ணெய் 50 லிட்டர் மண்ணெண்ணெய் முடியுது.
அப்ப இது எதிர்காலத்துல வந்து சில 100 கிலோமீட்டர் போனா கூட பிடிக்க இயலாத சூழ்நிலை.
எதிர்காலம் செய்யறது கடல் இருப்பது தெரியாது.
கடல் இருக்கும், அதான் கடல் இருக்கும், கடல்ல மீன் இருக்காது.
கடல் இருக்கும், இனப்பெருக்கம் இருக்காது.
கடல் இல்லை, மீன் இல்லைன்னு சொன்னா கடலை தரமாக்கி போடுவாங்க, தரையாக்கி போடுவாங்க.
அது அதான்
இவ்வளவு தூரம் ஓடி போய் ஒரு 3000 நான் 3000 2000 உழைப்பு.
அப்படியா?
நேற்று இரவு
இவ்வளவு தூரம் ஓடி போய் நேற்று போய் இன்றைக்கு வந்து 2000 3000 உழைப்பு.
சில வேளை உங்களுக்கு கிடைக்கும் நினைக்கிறேன். அப்படியா?
சில வேளை
சில இடங்கள்ல கிடைக்கும்.
மீன்கள் இருந்தா பட்டா மட்டும்தான்.
எல்லாருமே ஒரே மாதிரி யோசிச்சா காற்று வாழ்க்கையும் பாதிக்கப்படாது.
அத்தியாவசியத்துக்கு ஏற்ற மாதிரி உழைச்சோம்னு சொன்னா பிரச்சனை இல்லை. எங்களுக்கு அளவாக காணும்.
முதல் பட்டாசு அதுகளை நிப்பாட்டினாலும் இந்த மீன் இந்த பட்டாசால இந்த மீன்கள் விழாத காரணம்
அதாவது அந்த டைனமைட்னு சொல்றது.
முக்கியமாக தான் காரணம்.
அதுக்குங்க இந்த மீனுக்கு தான் நடிக்கணும். அதுல எவ்வளோ ஆயிரம் மீன் குஞ்சு மீன்கள் சாகு.
அடிச்சு போட்டு மிதந்தா இல்ல குஞ்சு மீன் தான் மிதந்து கிடக்கு.
எல்லா குஞ்சு மீன் தான் பெரிய மட்டும் மீன் எடுத்துட்டு குஞ்சு மீனை ஒன்றையும் எடுக்க மாட்டேன்னா அப்படியே விட்டுடு.
தேவையான பெரிய மீனை மட்டும் குஞ்சு மீனையும் எடுத்தோம் அந்த ஒரு வியசனப்படுத்தினா அது பரவாயில்லை.
நான் கடல் ஃபுல்லா அது கசம் ஒன்று அடையும் அந்த பட்டாசு போட்டா.
உண்மையில வந்து பாராட்டுகள். உங்களுடைய அந்த சிந்தனை வந்து எதிர்கால சந்ததிக்கு நிச்சயமா உதவும். உங்களோட நேரத்தை செலவழிச்சதுக்கு மிக்க நன்றி.